அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கார்த்திகை தீபம் எல்லோர் வீட்டிலுமே விளக்கேற்றுவோம். எந்தெந்த எண்ணெயில் விளக்கேற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? சில குறிப்பிட்ட எண்ணெயில் விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் கூட சேருவார்கள். வீட்டில் ஆரோக்கியம் சந்தோஷம் நிலைத்திருக்கும். எந்த திசையில் விளக்கேற்ற வேண்டும்? குறிப்பிட்ட சில திசையில் ஏற்றுவதன் மூலம் தெய்வீக சக்தியும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் நிலைத்திருக்கும். விளக்கேற்றும் போது அடியில் இலை வைப்பார்கள். அந்த இலை எது மிகவும் விசேஷமானது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. விளக்கேற்றக்கூடிய எண்ணெய், திசை, அதில் வைக்கக்கூடிய இலை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்து சாஸ்திரத்தில் இறை வழிபாடு செய்யும்போது தீப ஒளியுடன் வழிபாடு செய்வாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு செயலாக விளக்கேற்றி வழிபாடு செய்வது. அகல் விளக்கில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது குலதெய்வத்தினுடைய அம்சமாக கருதப்படுது. மேலும் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பஞ்சமுக விளக்கு, வெள்ளி விளக்கு என பல்வேறு விதமான வகைகள் உண்டு. கார்த்திகை தீபம் அன்று ஒவ்வொரு வீட்டிலும் வாசப்படியிலும் வீட்டை சுற்றியும் விளக்கேற்றி நாம் கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவோம். அந்த கார்த்திகை தீபத்தில் நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது அந்த கார்த்திகை தீபத்தில் என்ன மாதிரியான எண்ணெய்கள் ஊற்றி விளக்கேற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? ஒவ்வொரு விதமான எண்ணெய்க்கும் மகத்துவமான பலன்கள் உண்டு. எந்த திசையில் வைத்து விளக்கேற்ற வேண்டும்? தப்பி தவறி கூட எந்த திசையில் வைத்து விளக்கேற்றக்கூடாது. விளக்கேற்றும் போது அந்த விளக்கிற்கு தெய்வீக அம்சம் இருப்பதாக நம்பப்படுது. அந்த விளக்குக்கு கீழே இலை வைத்து நம்ம விளக்கேற்றோம். அந்த இலை எந்த மாதிரியான இலையாக இருக்க வேண்டும்? முதல்ல என்ன மாதிரியான எண்ணெயை ஊற்றி நாம் விளக்கேற்றுவதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நெய், பசுமாட்டுடைய நெய்யை கொண்டு நாம் விளக்கேற்றுவதன் மூலம் நம் குடும்பத்திற்கும் நமக்கும் நல்ல ஒரு ஒருமித்த வளமான வாழ்க்கை கிடைக்கும். செல்வம் பெருகும், மகாலட்சுமியுடைய அம்சமும் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நெய்யை கொண்டு நாம் அகல் விளக்கு ஏற்றும் போதும், நெய்யை கொண்டு வீட்டு பூஜாரி நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டில் அனைவரும் ஒரே விதமான எண்ணங்கள், சிந்தனைகள் நிறைந்திருக்கும். செல்வம் பணவரவு மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்லெண்ணெய் கொண்டு நாம் இறை வழிபாடு செய்கிறோம், விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம். கார்த்திகை தீபம் நல்லெண்ணெய் கொண்டு நாம் ஏற்றுறோம் அப்படின்னா நல்லெண்ணெய் என்பது சனீஸ்வர பகவானின் அம்சம் கொண்டது.
இந்த நல்லெண்ணெய் தீபமானது சனி தோஷத்தை நீக்கும், சனி பகவானுடைய கோபத்தை குறைக்கும், நவகிரகங்களை திருப்தி அடை செய்யும். மேலும் உடல் ஆரோக்கியம் மென்மேலும் அதிகரிக்கும். நீண்ட நாளாக தீராத வியாதியில் கஷ்டப்பட்டுட்டு வரவங்களுக்கு கூட அந்த வியாதியிலிருந்து குணமடையக்கூடிய யோகமும் ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டிலும் தொழிலிலும் நல்ல செல்வ வளம் பெருகும். அடுத்து விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயில் நாம் தீபமேற்றி இறை வழிபாடு செய்யும்போது புகழ் கிடைக்கும், மதிப்பு மரியாதை உயரும். சாதாரண புகழ் இல்லைங்க. கடந்த காலத்தில் நீங்கள் பல்வேறு விதமான கஷ்டங்களும் சிரமங்களும் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்தால் கூட இந்த விளக்கெண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்யும்போது அழியாத புகழும் ஆசீர்வாதமும் உங்கள் மதிப்பு மரியாதை மென்மேலும் உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. தேங்காய் எண்ணெய் என்பது குலதெய்வத்தினுடைய அம்சம் கொண்டது. இந்த தேங்காய் எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது குடும்பத்திலும் உங்களுக்கும் மனமகிழ்ச்சி உண்டாகும். முழுமுதற் கடவுளுடைய விநாயகர் பெருமானுடைய அருளும் ஆசையும் கிடைக்கும். வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் சரி, இருக்கின்ற அனைத்து தடைகளையும் இன்னல்களையும் நீக்கி வெற்றியையும் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கும் உங்களுக்கு வழிநடத்தி செல்லும். அடுத்தது வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி ஒற்றுமை, அன்பு, இணக்கங்கள் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி, நிம்மதி அதிகரிக்கும், ஆனந்தம் குடிகொள்ளும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சக்தி இந்த வேப்ப எண்ணெயில் உண்டு. இலுப்பை எண்ணெய், குறிப்பாக திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் இலுப்பை எண்ணெயால் தான் மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய மகாதீபம் ஏற்றப்படுகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த இலுப்பை எண்ணெய். இந்த இலுப்பை எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வீட்டில் மங்களம் பெருகும், நல்ல விசேஷங்கள் நடக்கும், பல்வேறு விதமான தோஷங்கள் நீங்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம் தடை, வேலை தடை மற்றும் உத்தியோக தடை, இதுபோல் பல்வேறு விதமான தடைகள், நல்ல விஷயங்களுக்கு தடைகள் இருந்துச்சுன்னா அது அனைத்தும் நிவர்த்தி ஆக்கி நல்ல விஷயங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். வறுமையும் கடனையும் நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். ஆயிரம் நெய் விளக்கை ஏற்றி பெறக்கூடிய பலனை ஒரே ஒரு இலுப்பு எண்ணெய் கொண்டு ஏற்றுவதன் மூலம் பெற முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அந்த அளவுக்கு மகிமை பெற்றுத்தான் இந்த இலுப்பு எண்ணெய். இந்த ஐந்து வகையான எண்ணெய்களை ஒன்றாக சேர்த்து பஞ்சக்கூட்டு எண்ணெயாக கொண்டு நீங்கள் விளக்கேற்று வழிபாடு செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இரண்டையும் சேர்த்து வழிபாடு செய்வதற்கு சமம். இந்த இரண்டு தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ என்ன மாதிரியான எண்ணெய் கொண்டு விளக்கேற்றினால் அதுக்குரிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன மாதிரியான இலைகள் வைத்து விளக்கேற்றுவதன் மூலம் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். துளசி இலையை வைத்து அதன் மீது நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா நிதி சிக்கல் அனைத்தும் தீர்க்கப்படும், பணவரவு மென்மேலும் அதிகரிக்கப்படும், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
துளசி இலை என்பது மகாலட்சுமி மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக சக்தி கொண்ட இலையாக கருதப்படுவதால் அந்த இலையின் மீது விளக்கை வைத்து நீங்கள் இறை வழிபாடு செய்வதன் மூலம் மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் பெறுவதற்கு ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்லப்படுது. அரச இலை, மகாவிஷ்ணு மரங்களில் நான் அரச மரம் அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு விசேஷ சக்தி பெற்ற அந்த அரச மர இலையை வைத்து நீங்கள் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் அரச மரத்து இலையை வைத்து நீங்கள் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்வது விநாயகருடைய அருளும் ஆசியும் முழுமையாக கிடைப்பதற்கான ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக வெற்றி இலை. வெற்றிலை கொண்டு நீங்கள் விளக்கேற்றி இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அவ்வாறே நடக்கும், கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுடைய சன்னதி கோவிலில் வெற்றிலை வைத்து நீங்கள் ஆறு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கேட்டது கேட்டவாறே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை தீபம் முழுவதும் நீங்கள் வெற்றிலை வைத்து நீங்கள் இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வாழை இலை. இது மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடியது, விஷ்ணுவின் அம்சம் கொண்டது. இந்த வாழை இலை வைத்து நீங்கள் விளக்கேற்றினீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மகாவிஷ்ணுடைய அருளுமாசம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும், எந்த இலையை பயன்படுத்தி விளக்கேற்றினால் என்ன மாதிரியான பலன்கள், இப்போ எந்த திசையில் வைத்து விளக்கேற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு திசையில் வைத்து நீங்கள் விளக்கேற்றுறீங்க, விளக்கினுடைய சுடர் கிழக்கு திசை நோக்கி இருக்குது அப்படின்னா கிழக்கு திசை என்பது சூரியன் உதயமாகும் திசை. சூரியன் நமக்கு உயிர் சக்தியை தரக்கூடிய ஒரு கிரகம். கிழக்கு திசையில் விளக்கேற்றுவதன் மூலம் ஒரு புதிய தொடக்கத்தை நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அகலும், நேர்மறையான சக்திகள் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கு திசையில் வைத்து விளக்கேற்றுவதன் மூலம் இல்லத்தில் அமைதி அதிகரிக்கும், நிலைத்தன்மை அதிகரிக்கும், உறுதி அதிகரிக்கும். இது குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும், பல்வேறு விதமான சிரமங்களையும் கஷ்டங்களையும் நீக்கும். இந்த திசை வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு திசை வைத்து நீங்கள் விளக்கேற்றினீங்க அப்படின்னா வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரர், மகாவிஷ்ணுக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுது. இந்த வடக்கு திசையை நோக்கி நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா செல்வத்தின் அதிபதிகளுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இதனால் வீட்டில் செல்வ வளம், கல்வி, ஞானம், பொருளாதார வளர்ச்சி மென்மேலும் அதிகரிக்கும். செல்வம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. தெற்கு திசையை நோக்கி விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுவதால் தெற்கு திசையை தவிர்த்து மற்ற மூன்று திசைகளிலும் நீங்கள் விளக்கேற்றலாம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வருடம் கார்த்திகை தீபம் என்ன மாதிரியான எண்ணெய் கொண்டு எந்த இலையை வைத்து எந்த திசையில் விளக்கேற்றலாம் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.